மதுபோதையில் வாகனம் ஓட்டிய போலீசாரால் வயோதிப பெண்ணுக்கு நேர்ந்த கதி. சுமந்திரனுக்கு வழங்கப்பட்ட இரண்டு மெய் பாதுகாவலர்கள் வெடித்தது புதிய சர்ச்சை. நிறுத்தி வைக்கப்பட்ட பஸ்ஸுடன் மோதிய இரண்டு பஸ்கள், இருபத்தி ஒன்பது பேர் காயம். ஒட்டிசுட்டான் பகுதியில் ஆட்டை கடித்ததாக கூறி நாய் கொலையா, நடந்தது என்ன? அர்ச்சுனாவை பார்த்து அஞ்சுகிறதா அனுர அரசு? மறுத்து பேச ஏன் தாமதம்? அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு உறுதி, அதிக தொகை தொடர்பான தீர்மானம் அனுரவிடம். கல்குவாரியில் குளிக்கச் சென்ற சிறுவன் உயிரிழப்பு. மத்தியஸ்த சபையில் மோதல், ஒருவர் உயிரிழப்பு. கொழும்பில் வெளிநாட்டு தானியங்கி துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. கிளிநொச்சி ஏனையின் பிரதான வீதியில் பாதசாரி கடவையில் வீதியின் மறுபக்கத்திற்கு கடக்க முற்பட்ட வயோதிப பெண் ஒருவரை உந்துருளியில் பயணித்த போலீசார் மோதியதில் தலையில் படுகாயமடைந்த பெண் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உந்துருளியில் பயணித்த இரண்டு போலீசாரும் அதிக மதுபோதையில் காணப்பட்டுள்ளனர். அத்தோடு அவர்கள் பயணித்த உந்துருளியில் மதுபானங்களும் இருந்தமை பொதுமக்களால் அவதானிக்கப்பட்டுள்ளது. முற்பகல் வேளையில் அதிக மதுபோதையில் உந்துருளி செலுத்தி வந்த போலீசார் குறித்த வயோதிப பெண் பாதசாரி கடவையில் கடந்து செல்வதனை கூட அவதானிக்காது வாகனத்தை செலுத்தியதன் காரணமாக குறித்த பெண் மோதுண்ட நிலையில் வீதியில் தூக்கி எறியப்பட்ட நிலையில் தலையில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான எம் ஏ சுமந்திரனுக்கு இரண்டு மெய் பாதுகாவலர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளமையானது தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அனுர அரசு ஆட்சி அமைத்த பின்னர் செலவினங்களை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் உட்பட பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மெய் பாதுகாவலர்களின் பாதுகாப்பினை பெற்றுக் கொள்ளவில்லை. இருப்பினும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக காணப்படுகின்ற எம் ஏ சுமந்திரனுக்கு இரண்டு மெய் பாதுகாவலர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்பாடானது அனுர அரசு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முகத்தை காட்டி சலுகைகளை வழங்குகின்றதா அல்லது சுமந்திரனுடன் ஏதாவது ஒப்பந்தம் செய்து கொண்டதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. காலி அங்குலகா பகுதியில் இன்று காலை மூன்று பஸ்கள் மோதியதில் பயங்கர விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் மூன்று பஸ்களிலும் பயணித்த இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான முதற்கட்ட தகவலின்படி ஓடிக்கொண்டிருந்த இரண்டு பஸ்கள் வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பஸ்ஸுடன் மோதியதால் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் நான்கு பேர் கராப்பிட்டிய போதனா வைத்தியசாலையிலும் மீதமுள்ளவர்கள் இமதுவ மாவட்ட வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஒட்டு சுட்டான் மத்தியஸ்த சபையில் ஒரு விசித்திர சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. அந்த சம்பவம் சோசியல் மீடியாவில் திரிவுபட்டு பகிரப்பட்டு வருகின்றது. சசிதா என்பவர் தனது ஆடு ஒன்றை நாய் கடித்து விட்டதாக முறையிட்டுள்ளார். இது ஒட்டி சுட்டான் இணக்க சபைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. குறித்த நாய் பல ஆடுகளை கொன்றதாக பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். குறித்த பெண் மூன்று வருஷமாக இந்த பிரச்சனையை சந்தித்து வந்ததாக கூறப்படுகிறது. பதினோரு ஆடுகள் குறித்த நாயால் கொல்லப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். இணக்க சபையில் இருந்த இரு நீதவான்கள் குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரித்து குறித்த நாயை ஆட்டின் உரிமையாளரிடம் ஒப்படைக்குமாறு தெரிவித்துள்ளனர். அதற்கு நாயின் உரிமையாளரும் சம்மதித்துள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் குறித்த நீதவான்கள் குறித்த நாயை நீ கொன்றாலும் சரி, எங்கேயாவது கொண்டு போய் விட்டாலும் சரி, இனி நாய் பிரச்சனை என்று வரக்கூடாது என்று கூறியுள்ளார்கள் என பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் ஆட்டின் உரிமையாளர் குறித்த நாயை கயிறை கட்டி கொண்டு செல்லும் போது அந்த நாய் ஆக்ரோஷம் செய்துள்ளதாகவும் அதன் பின்னர் அவர் மரத்தில் அதை கட்டிய போது கயிறு இறுக்கி உயிரிழந்ததாகவும் ஆட்டின் உரிமையாளரால் கூறப்படுகிறது. ஆனால் குறித்த படத்தில் நாய் கொலை செய்யப்பட்டது தெரிய வருகிறது. மிருகவதை சட்டத்தின் கீழ் இப்படி ஒரு நாய் தூக்கில் போட்டுக் கொல்லப்பட்டிருந்தால் அது ஏற்றுக்கொள்ள முடியாதது ஒன்றாகும். இந்த சம்பவம் தொடர்பில் சரியான உண்மை தன்மையை இணக்க சபையே கண்டுபிடிக்க வேண்டும். ஏனென்றால் இவர்களே இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்று மக்கள் தெரிவித்து வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் செயற்பாடுகள் சரியானதா பிழையானதா என தெரியவில்லை. ஆனால் தைரியமாக முன்வந்து பேசுகிறார், கேள்வி கேட்கின்றார். அவரது கேள்விக்கு முதலில் பதில் வழங்க முடியாமல் ஆட்சியாளர்கள் திணறுகிறார்கள் என சிவில் சமூக செயற்பாட்டாளர் ஷிராஸ் யூனுஸ் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் இந்த அரசாங்கத்தில் முஸ்லிம்களில் ஒருவராவது இவ்வாறு பேசும் தைரியம் உள்ளவராக இருக்கின்றாரா? எழுபத்தி ஆறு வருட அரசியலை பேசுபவர்களுக்கு ஜேவிபி செய்த அநியாயங்கள் ஞாபகம் உள்ளதா எனவும் சிராஸ் யூனுஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். ஜேவிபியினரால் கைப்பற்றப்பட்ட அடையாள அட்டைகள், கொள்ளையடித்த தங்கங்கள் திருப்பிக் கொடுக்கப்பட்டனவா என்றும் அவர் இதன்போது வினா எழுப்பியுள்ளார். புதிய அரசாங்கம் அடுத்த மாதம் தனது முதல் பாதீட்டை தாக்கல் செய்ய தயாராகி வரும் நிலையில் அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அல்லது கொடுப்பனவுகளை அதிகரிப்பது குறித்து பரிசீலனை செய்து வருகிறது. திறைசேரி அதிகாரிகளின் கூற்றுப்படி மாதத்திற்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை சம்பள உயர்வுக்கான சாத்தியக்கூறு தற்போதைய நிதி நிலைமைக்குள் இருப்பதாகவும், எனினும் இதனை விட அதிக அதிகரிப்பு என்பது நிதியமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுக்கின்ற முடிவை பொறுத்ததாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த பல ஆண்டுகளாக அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படாததால் இந்த உயர்வு பரிசீலிக்கப்படுகிறது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் பிப்ரவரி பதினேழு அன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் பாதீட்டில் ஓய்வூதியதாரர்களுக்கான அதிகரிப்பு சேர்க்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பாதீட்டின் ஊடாக ஏற்றுமதி வளர்ச்சிக்கு கிராமப்புற துறையின் பங்களிப்புகளை ஈர்ப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்த உள்ளது. இதேவேளை வாகன இறக்குமதி வரிகள் மூலம் அரசாங்கம் நானூற்றி ஐம்பது பில்லியன் வருமானம் ஈட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் வெளிநாட்டு நிதியுதவி திட்டங்களும் அறிவிக்கப்பட உள்ளன. இதற்கிடையில் சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்பின் கீழ் இந்த பாதீடு தயாரிக்கப்பட்டு வருகிறது. வாரியபொல கிந்தகொள்ள கிராமத்தில் உள்ள பாதுகாப்பற்ற கல்குவாரியில் குளிக்கச் சென்ற இரண்டு சிறுவர்களில் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இரண்டு சிறுவர்களும் கல்குவாரியில் உள்ள நீர் நிறைந்த குழியில் குளிக்கச் சென்று நீரில் மூழ்கிய நிலையில் இருவரையும் பிரதேசவாசிகள் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இரண்டு சிறுவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாகவும் மற்ற சிறுவன் மேலதிக சிகிச்சைக்காக குருநாகல் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். பதிமூன்று வயதான சிறுவனே சம்பவத்தில் உயிரிழந்ததுடன் பதினாறு வயதான சிறுவன் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சடலம் வாரியபொல மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் வாரியபொல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். திககொட பகுதியில் மத்தியஸ்த சபைக்கு சென்ற இருதரப்பினரிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் மோதலாக மாறியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். திககொட பெத்தங்கவத்தை விகாரையில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற மத்தியஸ்த சபை அமர்விலேயே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதில் திககொட பகுதியில் வசிக்கும் எழுபத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார் எனவும் இச்சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பு போலீஸ் அதிகாரிகள் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட தானியங்கி துப்பாக்கி மற்றும் ஐந்து ரவைகளை கைவசம் வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் ககதுடுவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாகம்பன பகுதியில் நடாத்தப்பட்ட விசேட சோதனையின் போதே குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து மேலதிக நடவடிக்கைகளுக்காக ககதடுவ போலீஸ் நிலையத்தில் குறித்த சந்தேக நபர் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கோமாகம மாகம்பனவில் வசிக்கும் நாற்பத்தி மூன்று வயதானவர் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சம்பவம் குறித்து ககதுடுவ மற்றும் மொரககேன போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் நாலாயிரத்தி நாற்பத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்திலேயே அதிகளவான நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதன்படி கம்பகா மாவட்டத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அந்த மாவட்டத்தில் அறுநூற்றி பதினான்கு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. கடந்த மூன்று வாரங்களில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கைக்கு அமைய பத்தொன்பது சுகாதார அதிகாரி பிரிவுகளில் அதிகளவில் டெங்கு பரவல் அபாயமிக்க பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன.
இதேவேளை இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் டெங்கு நோயினால் இருவர் உயிரிழந்துள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் வரையிலும் மாத்தறையிலிருந்து அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்பரப்புகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் வெளியிடப்பட்ட இந்த ஆலோசனையானது அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் திங்கட்கிழமை பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் மற்றும் மாத்தறையிலிருந்து அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளுக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வப்போது கடல் கொந்தளிப்பாகவும் காணப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பில் கடற்படை மற்றும் கடற்தொழிலாளர்கள் சமூகங்கள் அவதானத்துடன் இருக்குமாறு கோரப்பட்டுள்ளது.